நிலை பதினான்கு. இயேசு கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகிறார். உலகனைத்திற்கும் உரிமையாளராக இருந்தும் உடைமை என்று எதுவும் இல்லாததால் வாடகை கல்லறைக்குள் அடக்கம் செய்யப்பட இருக்கிறார். கல்லான இதயங்களையெல்லாம் கனிவுள்ள இதயங்களாக மாற கற்பித்தவர் இன்று கல்லறை குகைக்குள் அடக்கம் செய்யப்பட்டு மூன்றாம் நாள் தம் பரலோக தந்தை தம்மை உயிரோடு எழுப்பும் வரை பலம் வாய்ந்த நம்பிக்கையோடு பாதாளத்தில் காத்திருக்கின்றார் தேவமைந்தன். ஜெபம். அன்பு இயேசுவே, நாங்கள் உதவியற்ற நிலையில் எல்லாம் முடிந்தது என எண்ணி மனவேதனையோடு இருக்கும் நிலையில் நீரே எங்களை தேற்றி எங்கு எங்களுக்கு உதவி தேவையோ அவ்விடத்தில் நீர் எங்களுக்கு இறங்கி எங்களை தேற்றி உதவுவீர் என அசைக்க முடியாத நம்பிக்கையோடு வாழ வரமருளும். ஆமேன்.